எங்களை மாணவ பருவத்திலிருந்து செதுக்கிக் கொண்டிருக்கிற PS ஐயாவிற்கும், வளரும் தலைமுறையை வழிகாட்டிக் கொண்டிருக்கிற பாலசீனிவாசன் அவர்களுக்கும், என் அனுபவத்தை காட்டிலும் மிகச்சிறந்த அனுபவங்களும் ஆய்வு நோக்கமும் கொண்ட சான்றோர் அவையிலே பேசுவதில் நான் பெருமிதம் அடைகிறேன். எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற தா பேகம் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சங்கக்கால பாவையரை இந்த சங்கத்தில் அமர வைத்து பேச வேண்டும் என்கிற ஆசையின் பிரதிபிம்பங்களாக எங்கள் நால்வரை தேர்வு செய்து இந்த மேடையை வழங்கியமைக்கு என்னுடைய நன்றிகளை பதிவு செய்து கொள்கிறேன். நேரத்தின் அருமை கருதி நேராக தலைப்பிற்குள் செல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோள். நம்முடைய வெள்ளி வீதியார் அவர்கள் ஒரு 13 பாடல்களை தான் சங்க இலக்கியங்களை வச்சிருக்காங்க. இன்னைக்கு 13 பெண்கள் தான் இந்த ஆடியன்ஸா அவையில பார்வையாளராகவும் அமர்ந்திருக்கீங்க. இங்க இருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே வந்து அப்பா வயசு தாத்தா வயசு இருக்கவங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன், நீங்க எல்லாரும் கொஞ்சம் டைம் மிஷின்ல ஏறி உங்களுடைய திருமணமான காலகட்டத்துக்கு பயணிச்சிருங்க. அப்பதான் வெள்ளி வீதியார பேசுகிற போது உங்களால வந்து அந்த தலைப்புக்குள்ள வர முடியும். அப்படியே பால்ய கால நினைவுகள், அந்த பருவ கால நினைவுகளுக்கு வந்துருங்க முதல்ல. இப்போ நம்ம பாரதி ரொம்ப அழகா சொல்றார், நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை இப்படி இருக்கணும். நம்ம வீட்லயும் சரி, நம்ம சமூகத்திலயும் காலகாலமா ஒரு வழக்கம் சொல்லிக்கிட்டே வருவாங்க. வீடுனா இப்படி இருக்கணும், நாடுனா இப்படி இருக்கணும், சபைகள்ல பெண் இப்படி இருக்கணும் அப்படின்னு பழங்காலத்துல சொல்லப்பட்ட பல நடைமுறைகளை, இதுதான் சட்டம்னு சொல்லப்பட்டது, இதுதான் மரபுன்னு சொல்லப்பட்ட பல பாரம்பரியங்கள் இன்று கட்டுடைக்கப்பட்டிருக்கிறது. அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அப்ப வெள்ளி வீதியார் புரட்சி பேசுகிறாங்க. ஒரு பெண் தன் அக வாழ்க்கைய பத்தி வெளிப்படையாக பேசலாம், தன்னுடைய வலி துன்பங்களையும் மகிழ்வையும் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு பதிவு பண்றாங்க. இன்னைக்கு 2025ல ஒரு பெண் கவிஞரோ படைப்பாளியோ அக வாழ்க்கையை பத்தி பேசினா கூட அவர்கள் ஒரு நாணத்துக்குட்பட்டோ வெளிப்படையா பேசுவதற்கோ ஒரு தயங்குறாங்க. இப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறாங்க. தொல்காப்பியர் ஒரு வரையறை சொல்றாரு, ஒரு பெண் தன் காதலை எப்படி வெளிப்படுத்த வேண்டும், எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு மண்பானை இருக்குல்ல, அந்த மண்பானையில நம்ம தண்ணி ஊற்றி வைப்போம், அடியில மணல் பரப்பி தண்ணி ஊற்றி வைப்போம். அப்படி தண்ணி ஊற்றி வைக்கிற போது அந்த பானையில அந்த மண்பானையில தண்ணீர் ஊறி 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 வெளியே நம்மளுக்கு தெரியும், உள்ள எவ்வளவு தண்ணி இருக்குன்னு வெளியே தெரியும். எப்படி உள்ளே இருக்கிற தண்ணி இலைமறைக்காயாய் தன்னுடைய அளவை வெளிப்படுத்திக் கொள்கிறதோ அப்படிதான் ஒரு பெண் தன் காதலை சொல்ல வேண்டும் என்று தொல்காப்பியம் இலக்கணம் வரையறை செய்கிறது.
அப்படி ஒரு இலக்கணம் வரையறை செய்கிற போது நினைத்து பாருங்கள், இலக்கணங்களும் இலக்கியங்களும் பெண்ணுக்கான வரையறைகளை, பெண்ணின் உணர்வை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்கிற வரையறையை ரொம்ப இறுக்கமாக வைக்கிற போது, ஒரு பெண் தன்னுடைய தகவலை, தன்னுடைய வலியை, தன்னுடைய ஆசையை ஒரு ஆண் தன் கணவன் கிட்ட பகிர்ந்துகிட்டா கூட அது தவறாக பார்க்கப்படுது. இதை எப்படி ஒப்பிடுறாங்க அப்படின்னு கேட்டா, வெள்ளி விஜயா ரொம்ப அழகா சொல்றாங்க. ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்க. கணவன் வழக்கம் போல ஊர் வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வருகிற போது அவங்க ரொம்ப மனநிலையோட மகிழ்ச்சியோட இருந்தா மனைவியோட உட்காந்து 4 நிமிஷம் பேசுவீங்க, அப்படிதானங்க எல்லாரும்? ஆனா பெண் வந்து வந்தோடனே அப்படியே தன்னுடைய எல்லாத்தையும் கொட்டுவா, இங்க ஆச்சாங்க, இங்க ஆச்சாங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, என்ன உண்டு, ரொம்ப சுருக்கமா பேசு அப்படின்னு. அப்படியே பேசுகிறப்ப நம்ம வள்ளுவர் சொல்வாரு, குறிப்புணர்த்துதல்னு பேசுவார். அப்ப கணவன் மனைவி மீதான அன்பை குறிப்பு உணர்த்தணும், மனைவி குறிப்பு தான் உணர்த்தணும், வெளிப்படையா கணவனிடம் கூட தன்னுடைய அன்பை சொல்லிவிடக் கூடாது அப்படின்னு இருக்கிற போது வெள்ளி வீதியார் அதை எப்படி சொல்றாரு, ஒரு கணவன் ரொம்ப பாசம் வச்சிருப்பான், உங்கள பலர் கூட அப்படி இருக்கலாம். ஆனா பொண்டாட்டி அழகா இருக்கான்னு சொல்லிட மாட்டோம், நீ நல்லா சமைக்கிறேன்னு சொல்ல மாட்டோம். அந்த அன்பை நாம் வெளிப்படுத்தவே இல்லை. அப்படி ஒரு ஆண் வெளிப்படுத்தலைன்னா அந்த அன்பு, அகவாழ்க்கையின் அன்பு எப்படி மாறுமா? பால் கறக்கிறப்ப பசுவினுடைய மடியிலிருந்து பால் கறக்கிற போது அந்த பால் பாத்திரத்துல விழலை, அந்த பால் கண்ணுக்குட்டி வாய்க்கும் போகாம தரையில் வீழ்ந்து வீணாய் போவது போல ஒரு ஆண் தன் மனைவியிடம் வெளிப்படையாக சொல்லப்படாத அன்பு என்பது தரையில் வீழ்ந்த வீணாய் போன பால் போல உங்களுடைய அன்பு பால் வீணாய் போகும் என்று வெள்ளி வீதியார் எடுத்து சொல்றார். இதுக்கு மேல போய் ஒரு இடத்துல சொல்றாரு. இப்போ சமீபத்துல நான் செய்தியில விளக்கமா பேச விரும்பல, சமீபத்துல ஒரு செய்தி, கோவையை சார்ந்த ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் நடந்த செய்தி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அவ தன்னுடைய அக வாழ்க்கை துன்பங்களை பகிர்ந்து கொண்ட போது கூட அது அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்றப்ப அதனுடைய விளைவு எப்படி மாறுது? அதை என்ன சொல்றாங்க வெள்ளி வீதியார்? அது எப்படின்னா, ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவியை அன்பின்பால் அரவணைத்து செல்லல, அந்த அக அன்பை உணர்ந்துக்கலன்னா அதுக்கு என்ன உவமை காட்டுறாங்கன்னா, ஒரு நல்ல வெண்ணெய் வந்து பாறை மேல வச்சிருக்காங்க. இந்த பாறை மீது வைக்கிற போது வெயில், சூரியன் உச்சத்துக்கு போறாங்க, வெயில் அடிக்குது, உருகுது. பக்கத்துல இவன் சும்மா இருக்கான், வெண்ணெய் உருகுது, அதை எடுத்து சரியான நிழல் பரப்புல வைக்கவே இல்லை. ஏன் வைக்கல அப்படின்னு கேட்டா, அவனுக்கு கையும் இல்லை வாயும் பேச தெரியாது.
உருகுகிற வெண்ணையை எடுத்து நிலப்பரப்பில் வைப்பதற்கு கையில்லாதவராய் போனார். அதை ஒருவரிடமிருந்து உதவி கேட்டு அழைப்பதற்கு வாய் பேசாதவராக போனார். எப்படி ஒருவன் உருகுகிற வெண்ணையை காப்பாற்ற இயலாதவனாய் இருக்கிறானோ அப்படி அகவாழ்க்கையில் ஒரு மனைவியினுடைய அன்பை புரிந்து கொள்ள இயலாதவரை அந்த கையும் இல்லாமல் வாய் பேச இயலாத ஒரு மனிதனுக்கு ஒப்பிடுகிறார் வெள்ளி வீதியார். ஒரு பெண்ணினுடைய அன்பு என்பது வெளிப்படுத்த இயலாமல் போகிற போது அதை உணர்ந்து கொள்கிற உணர்வாய் தகுதியாவது ஒரு ஆணுக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அக வாழ்க்கை சரியாக அமைக்கப்படுகிற போது மட்டும்தான் அவன் புற வாழ்க்கையில் நிதர்சனமான ஒழுக்கத்தில் பார்ப்பட்ட மனிதனாக வாழ முடியும் என்பதை வெள்ளி வீதியார் பதிவு செய்கிறார். அடுத்தது அவங்க அந்த அகத்திணையிலிருந்து ஒரு பெரிய, இன்னைக்கு பேசுறோம்ல பெமினிசம் பேசுறோம், இந்த பெண்ணிய புரட்சிக்கு அவங்க பேசுறாங்க. ஆனா இலக்கிய உலகத்துல, உலக இலக்கியங்கள்ல இந்த பெண்ணியம் எப்ப தொடங்குதுன்னா 1900களுக்கு பிறகுதான் தொடங்குது. 3 வேவ்ஸ் இருக்கு, அதுல 3 வகை இருக்கு. ஒண்ணு பெண்ணுக்கான ஓட்டுரிமை, பெண்ணுக்கான படைப்புரிமைகளை, சொத்துரிமை, ஓட்டுரிமை, படைப்புரிமை, சொத்துரிமை உரிமைகளை முதல்ல பேசுறாங்க பெண்ணியத்துல. அடுத்து வருகிறவர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டா, நம்ம இலக்கியங்கள்ல படிக்கிறோம்ல, உலக இலக்கியமோ தமிழ் இலக்கியமோ, இந்த இலக்கியங்களை வர கதாபாத்திரம் ஒரு கைகேயியா இருக்கட்டும், சூர்பனகையா இருக்கட்டும், அல்லது வேறு எந்த கதாபாத்திரங்களாக இருக்கட்டும், அவர்கள்லாம் யார் தெரியுமா? ஆண் பார்வையில் படைக்கப்பட்ட பெண் கதாபாத்திரம். என்னதான் பெண்ணியத்தன்மையை உணர்த்தி கொண்டு ஒரு பெண் கதாபாத்திரங்களை ஒருவர் படைத்தால் கூட ஒரு ஆணினுடைய பொதுவுத்தில் இருந்து படைக்கப்பட்ட பெண்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி என்றால் இரண்டாவது பெண்ணியால என்ன பேசுகிறது இலக்கிய உலகத்தில் என்றால், பெண்களால் படைக்கப்படுகிற பெண் கதாபாத்திரங்கள் இலக்கிய உலகத்திற்கு வருகிற போதுதான் உண்மையான பெண்ணின் உணர்வை இன்னும் உன்னதமாக சொல்ல முடியும் என்று சொல்கிறார். அடுத்தது இன்றைய நவீன பெண்ணியம் என்ன பேசுகிறதுனா, எப்பா நீ ஆண் பேச்சாளர், பெண் பேச்சாளர், ஆண் கவிஞர், பெண் கவிஞர் இப்படி எல்லாம் பார்க்காதீங்க, படைப்புகளை மட்டும் மையப்படுத்தி பேசுங்கள் என்று சொல்கிறார்கள். இதைத்தான் நவீனத்துவத்துல ஐயர் ரிச்சர்ட் சொல்வாரு, பி பர்சனலைஸ். ஒரு ஒர்க்க, ஒரு படைப்பை அந்த எழுத்தாளரிடமிருந்து தனித்து பாருங்க அப்படின்றாங்க. அதை நம்முடைய வெள்ளி வீதியார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசுகிறார். எப்படி பேசுறாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு பெண்ணினுடைய கணவன் வந்து உங்களுக்கு தெரியும், பொருள் தேடி போறப்போ அந்த பெண்ணினுடைய கணவனை தேடி ஒரு காதல் பசலை நோயால் பாதிக்கப்படுறார். நீங்க இப்ப இங்க இருக்கிறீங்க, 10 பெண்கள் இருக்கீங்க, சொல்லுங்க, இப்ப எங்கேயாவது வெளியூர் போயிட்டாங்கன்னா என்னங்க ட்ரெயின்ல இறங்கிட்டீங்களா, பிளைட்ல இறங்கிட்டீங்களா, ஹோட்டல் ரீச் ஆயிட்டீங்களா, வேலைக்கு போயிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்கிட்டீங்களா, வீடியோ கான்ஃபரன்ஸ் லைவ்ல கண்ட்ரோல் வச்சிருக்கோம், கரெக்டுங்களா? வெள்ளி வீதியார் காலத்துல அப்படி ஒரு கண்ட்ரோல் இருந்ததா பாருங்க. ஐயாலாம் சிரிக்கிறாங்க. நல்ல வேலை நம்ம வந்து தப்பிச்சுட்டோம், இப்போ கபிலர் விழால இருக்கிறதுனால யாரும் போன் பண்ண மாட்டாங்க. அப்போ அதுக்கு வந்து கபிலர் ஒரு பாடல் சொல்றாரு. யாரும் இல்லை தானே கள்வன் தான் அது பொய்ப்பின் யான் அதன் செய்கோ பிணைத்தால் அன்ன சிறு பசுங்கால ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குறுகும் உண்டு தான் மணந்த ஞான்றோன்னு சொல்றாரு. ஏன் ஒரு தலைவனை நம்பி கல்யாணம் பண்ணி போயிட்டா, சங்ககாலங்கள்ல உடன்போக்கு உண்டு, அவளை நம்பி போறாங்க, கல்யாணம் பண்ணி அங்க வச்சுட்டு, இப்ப நம்ம சொல்ற தனி கொடுத்தன வாழ்க்கை இருந்திருக்கு, அங்க அவங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவரு பொருள் ஈட்டத்துக்காக போறாரு. போர் வீரராக இருந்தா போர்க்களத்துக்கு போவாரு, இப்படி வேலைகளுக்கு போறாரு. போன போர் வீரர் மிலிட்டரியில இருந்து நம்மளுக்கு என்ன வீடியோ கான்பரன்ஸ்ல பேசுவாரு, வந்தாதான் நிஜம். வணிக ரீதியாக காடுகளில் பயணம் செய்து போகிறார்கள், விலங்குகளால் தாக்கப்பட்டாரா தெரியாது, இல்ல வேறொரு திருமணம் செய்து எங்கேயாவது அங்கேயே செட்டில் ஆயிட்டாரா நம்மளுக்கு தெரியாது. அப்போ கபிலர் சொல்றாரு, பொண்ணினுடைய மனசு அப்படியே தவிக்குமா, போன கணவன் திரும்பி வருகிற வரைக்கும் துடி துடிக்கும், அந்த கணவனை காணாம காயப்படுவா. அப்போ ஒரு கணவன் தன்னோடு இல்லை என்றால் அவளுக்கு கவலை மட்டும்தான் வாழ்க்கை. இது உண்மைதான், சரிங்களா? இன்னைக்கு வரைக்கும் அது உண்மைதான். ஆனா அத வெள்ளி வீதியார் உடைக்கிறாங்க. ஆமாப்பா, காதலன் பிரிஞ்சு போனா அது வலிதான், வேதனை, எப்ப திரும்ப வருவானா, எப்படி வருவானா, வருவானா வரமாட்டானா, ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து சரி சரி உன் கணவன் வந்துருவான்னு ஆற்றுப்படுத்துவாங்க. வெள்ளி வீதியார் என்ன சொல்றாங்கன்னா, உன் கணவனை காணோம் அப்படிதானே. இப்ப சமீபத்துல ஒரு பாட்டு எல்லாருக்கும் தெரியும், காலை கனவினில் காதல் கொண்டேன் கண் விழித்தேன் என் காதலனை காணவில்லை. இப்படிதான் இந்த சோர்ஸ் எங்க இருந்து எடுத்திருக்காங்க? கபிலர் கிட்ட இருந்து எடுத்திருக்காங்க இந்த பாட்டினுடைய சோர்ஸ். இத பேசிட்டு என் கணவனை காணவில்லை அப்படின்னா அதுக்கு வெளி இப்ப நம்மளா இருந்தா என்னங்க சொல்லுவோம், சரி வந்துருவாரு, டென்ஷன் ஆகாதீங்க, போன் ரீச் ஆகலன்னா வந்துருவாரு சொல்லுவோமா சொல்ல மாட்டோம். இப்ப வெள்ளி வீதியார் சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, யாரும் வந்து துக்கம்லாம் விசாரிக்க வேணாம், நான் என் கணவனை தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நிலம் தொட்டு புகார் வானம் ஏறார் விலங்கு மின்னி காலில் செல்லார் நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் கெடுலரும் உளரோ நம் காதலரோன்னு சொல்றாங்க. இப்ப ஏன் எல்லாரும் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? எங்க போயிருக்க போறாரு? வானம் ஏறி வைகுண்டமா போயிருக்க போறாரு என் மாப்பிள்ள? இல்ல கடல்ல நடந்து போய் குறுக்க நடந்து வேற கண்டத்துக்கு போயிருக்க போறாரா? எங்கேயும் போயிருக்க மாட்டாரு. இல்ல நிலத்தின் குறுக்கே உள்ள போயிருப்பாரா? ஊர் ஊரா நாடு நாடா ஏன் வீடு வீடா கூட தேடிக்கிறேன், என் கணவரை தேடிக்கிறேன், நீங்க பதட்டப்படாது.
இன்னைக்கு இந்த தைரியத்தை சொல்றதுக்கு கூட ஆட்கள் கிடையாது. அப்போ அகவாழ்க்கையில் பிரிந்து போகிற தலைவனோடு என் மகளுக்கும் பிரிந்து போகிறது, பசலை நோய் பாய்ந்து அவள் உடல் நலிந்து போகிறது. இப்படித்தான் ஒரு வாழ்க்கையை கட்டமைக்கிற போது வெள்ளி வீதியார் அந்த கட்டுரைப்பை உடைக்கிறார். என் கணவன் வருவாரு, வரலன்னா ஊர் ஊரா தேடி வீடு ஊரா தேடி நான் பார்த்துக்கிறேன், நான் டீல் பண்ணிக்கிறேன், நீ யாரும் குறுக்க வராது. இன்னொன்னு, அதை தாண்டி தனி மனுஷியாக ஒரு பெண்ணால் வாழ முடியும் என்கிற நம்பிக்கையை வெள்ளி வீதியார் பதிவு செய்கிறார். இந்த மன தைரியம் இன்று கூட ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து விட்டார். ஒருவேளை நீங்கெல்லாம் தைரியம் வந்தா கூட வீட்டுல இப்ப இருக்கிறவங்க என்ன அறிவுரை சொல்றாங்க? கணவன் மேல ஒரு கண் இருக்கட்டும், எங்க போயிருக்காரு, வராரு போறாரு, பாத்துக்கோங்க. சிரிக்கிறாங்க எல்லாரும். இப்போ இது எப்படி அப்படின்னா, அந்த வளையத்திலிருந்து விடுபட்டு தனி மனித வாழ்க்கை என்கிற ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தனி மனித பெண் வாழ்க்கையை கட்டமைக்கிறாங்க, இந்த பக்கம் படைப்பாளர் வாழ்க்கையை அவங்க கட்டமைக்கிறாங்க. இதுக்கு ஒரு ஒப்பீட நான் சொல்ல விரும்புறேன். கபிலர் வந்து குறிஞ்சி திணையில கிட்டத்தட்ட அகவாழ்க்கை பாடல்களை பத்தி, காதல் பாடல்களை பத்தி 200 பாடல்களுக்கு மேல எழுதியிருக்காருங்க. நம்ம எப்படி சொல்லுவோம்? குறிஞ்சி பாடுவதில் கபிலர் வல்லவர்னு சொல்றோம். அதை தாண்டி அவர் பாடிய அகவாழ்க்கையினால் அவரை அடையாளப்படுத்துவது இல்லை. ஆனால் வெள்ளி வீதியார் எழுதப்பட்ட பாடல்களை வைத்து எப்படி அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார் அப்படின்னு கேட்டா, ஓஹோ, அவங்க கணவன் விட்டுட்டு போயிட்டார் போல, அதனால பசங்க நோய் வந்தது போல, நான் போய் என் கணவனை தேடி இருக்கிறேன்னு அவங்க கோபத்துல பேசினாங்க போல அப்படின்னு சொல்லி ஒரு பெண் படைத்த படைப்பினுடைய தாக்கம் அல்லது அதனுடைய உள் நோக்கம் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கும் என்றால் ஒரு பெண் படைப்பாளியினுடைய வாழ்க்கையிலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கும். வெள்ளி வீதியாருடைய படைப்பையும் வெள்ளி வீதியாரையும் பிரித்து பார்க்க இந்த சமூகம் மறந்துவிட்டது. வெள்ளி வீதியாருடைய படைப்பினுடைய தாக்கம் தான் இது என்கிற டீபர்சனலைசேஷன் என்கிற ஒரு விஷயத்தை வெள்ளி வீதியார் மிக மிக ஆழமாக இதை பதிவு செய்திருக்கிறார். ஒரு பெண் கொண்டு வந்த படைப்பு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏங்க, நீ நாவல் எழுதுனீங்கல்ல, இதுல அந்த காதலன் திருமணத்துக்கு முன்னாடி இருக்க அந்த காதலனை சந்திக்கிற காட்சி இருக்குல்ல, இதுக்கு உங்க வாழ்க்கைக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல, நீங்க ஒரு அகத்திணை கவிதை இவ்வளவு வெளிப்படையா எழுதிருக்கீங்களே, உங்க கணவர் வந்து கோச்சிக்க மாட்டாரா? ஒரு பெண் படைப்பாலே 50 நாவல் எழுதுறாங்க, அந்த கதைகள் இருக்குன்னா எல்லா கவிகளுடைய தாக்கம் என்பது அவளுடைய வாழ்க்கையிலிருந்து பிரதிபலிக்கிறது என்கிற பிம்பத்தை இந்த மேடையில் இருந்தாவது நாம் மாற்ற வேண்டும்.
ஒரு ஆண் படைப்பாளனுக்கு அந்த நெருக்கடியோ அந்த பிம்பமோ குறைவு அல்லது இல்லாமலும் இருக்கலாம். வெள்ளி வீதியாருடைய வாழ்க்கை எதை சொல்கிறது என்றால், இந்த படைப்பாளியும் படைப்பையும் பிரித்து பார்க்க வேண்டும். இது பெண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, ஆணுக்கும் சொல்றேன். ஒரு ஆண் பலதரப்பட்ட சூழல்களிலிருந்தும் பலதரப்பட்ட புத்தகங்களிலிருந்தும் எழுதப்படுகிற ஒரு படைப்பில் அவனை கொஞ்சம் தள்ளி வைத்து பார்க்க வேண்டும். இது எழுத்தாளர்களுக்கும் சொல்லப்படுகிற படைப்பாளர்கள், நீங்க கொஞ்சம் உங்க படைப்பிலிருந்து வெளியே நின்று அந்த படைப்பை படையுங்கள் என்று சொல்லப்படுகிறது இன்று நவீன இலக்கியங்களுடைய சித்தாந்தம். இப்படி பரந்துபட்ட கருத்துக்களை இன்னைக்கு கூட மிகப்பெரிய அளவுல பேச முடியல அப்படின்ற போது வெள்ளி வீதியார் தன் அக வாழ்க்கையை பற்றி வெளிப்படையாக பேசுங்கள். உங்கள் உள் அன்பை உங்கள் கணவரிடம் வெளிப்படுத்துவதற்கு தயங்காதீர்கள். உங்கள் மனைவியை அன்பை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் கையும் இல்லாமல் வாயும் பேசாத ஒரு மனிதனுக்கு சமமான அக வாழ்க்கை தான் உங்கள் வாழ்வில் கிடைக்கும். பெண் எழுத்தாளர்களை படைப்பிலிருந்து பிரித்து பாருங்கள். இப்படி இன்று கூட நாம் பேச தயங்குகிற பல விஷயங்களை நம்முடைய வெள்ளி வீதியார் அவர்கள் இலக்கிய உலகத்தில் ஆழமாக பதிவு செய்து பேசியிருக்கிறார். எனக்கு இந்த தலைப்பு யாரும் எடுத்துக்கொள்ளவில்லை என்று கொடுக்கப்பட்ட தலைப்பா என்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் நேசித்து வாசித்து வெள்ளி வீதியார் சங்க இலக்கியங்களினுடைய ஒரு மிகப்பெரிய முக்கியமான மனிதராக மட்டுமல்ல, ஒரு வைர கிரீடத்தில் பதிக்கப்பட்ட மாணிக்கமாகத்தான் வைரமாகவும் தான் அவரை பார்க்கிறோம். இந்த பதிவிலிருந்து நீங்கள் உங்கள் இதயத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது, நீங்கள் காலங்கள் ஓடி இருக்கலாம், காலங்கள் மாறலாம், காதல் மாறாது என்பது போல எல்லோரும் அவர்களுடைய கணவனிடம் அன்பை பதிவு செய்து கொள்ளுங்கள், மனைவியின் அன்பை குறைந்தபட்சம் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். வெள்ளி வீதியார் ஒரு இடத்துல சொல்றாங்க, பெண்ணுக்கு அந்த காலத்துல காதலை ஒரு தலைவன் காதலை பதிவு செய்யறான், காதலை பரிமாறிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த காதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உரிமை மட்டும்தான் இருந்தது, மறுக்கிற உரிமை கூட இல்லை. அவள் விரும்புகிற காதலை சொல்கிற உரிமை கூட இல்லை என்கிற நீட்சி இன்றைய வரைக்கும் பார்க்கிறோம். ஒரு பெண் ஒரு காதலை மறுத்தால் ஆசிட் வீச்சுக்கு ஆளாவா, ஆபாச படங்கள் மிரட்டல் வரும் என்றால், அன்னைக்கு வெள்ளி என்னன்னு பாத்தீங்களா, உனக்கு காதலை ஒத்துக்கொள்ள மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்கு, மறுப்பதற்கோ மறுதளிப்பதற்கோ அல்லது வேறு ஒப்பீனியனை சொல்றதுக்கோ உனக்கு இல்லை, அதை உடச்செறிங்கன்னு வெள்ளி வீதியார் சொன்னதை 2025 உள்வாங்கிக் கொள்வோம். வருகிற பெண் பிள்ளைகளுக்கு நச்செள்ளையார் சொன்ன வீரத்தை உங்கள் காதுகளின் இதயங்களின் மூலமாக இன்னொரு தலைமுறைக்கு கடத்துவீர்கள். இந்த வளமான மண்ணில் என் கருத்துக்கள் விதைக்கப்பட்டிருக்கும், அது விருட்சமாக வரும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.